நான் பண்ண இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணிட்டு இருக்கிறீங்களான்னு முதல்ல இதை கவனிங்க. ஒரு ரோஸ் செடிக்கடியை இந்த மாதிரி புதினா செடியை வச்சிருக்கிறீங்கன்னா அது ரொம்பவே வேகமாக வளரும். ஆனால் ரோஸ் செடி ரொம்ப டல்லாக தான் இருக்கும். ஏன்னு நோட் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா இந்த புதினா செடி சல்லி வேராக இருக்கக்கூடிய செடி, ரொம்ப வேகமாக வளர்ந்து அதோட வேரை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். அதனால் மற்ற செடிகளுக்கு போகிற ஊட்டச்சத்துக்களை இது வேகமாக உறிஞ்சி எடுத்துரும். இதில் என்ன பெருசாக பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோஸ் செடிகள் வந்து எப்பயுமே வெயிலை நல்லா விரும்பக்கூடிய செடிகள். ஆனால் இந்த புதினா செடிகள் நல்லா புதராட்ட வளர்ந்து நிழலை கொடுக்கும். இந்த நிழல்னால ரோஸ் செடிகளுக்கு சரியான சூரிய ஒளி கிடைக்காம அதோட வளர்ச்சி ரொம்ப குறைஞ்சிரும். நீங்களும் வல்லாரை, வெத்தலை இந்த மாதிரி படரக்கூடிய செடிகளை உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை எப்பயுமே தனியாக வைங்க, ஒரு செடிக்கு இடையில விடாதீங்க.
இந்த மிஸ்டேக் நடந்து செடியெல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா அந்த களை செடிகளெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு மண்ணை கிளறி விட்டு ஊட்டச்சத்துக்கள் கொடுங்க, செடி நல்லாவே வளரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான கார்டனிங் டிப்ஸ் வேணும்னா நம்ம பேஜையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.